நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, போகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. இறைவா இறைவா போற்றி போற்றி. நம சிவாயம் நம சிவாயம் நம சிவாயம். சிவனின் ஒரு சரித்திரத்திலே வரக்கூடிய நிகழ்வுகளை நான் இங்கே சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். லோகிதான் என்றொருவர் இருந்தார். லோகிதான் என்ற சிவாம்சம் பொருந்திய ஒருத்தர் ஒருவர் சிவனால் பிறந்தவர். நாட்டியாச்சார் என்ற ஒருவர் இருந்தார். நாட்டியத்திலே மிக சிறந்த ஒரு ஆசிரியர், மகான். எந்த ஒரு காரியங்கள் நல்லது நடந்தாலும் சரி, ஒரு துர்பாகியமான விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதற்கு காரணமாக ஒருவரை சொல்வார்கள். அவர் இந்திரன். நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்பது. ஆனால் இந்திரனுடைய கலகம் வந்து மக்களை பாதிக்கும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான மனநிலை கொண்டவன் தான் இந்திரன். சுயநலம் மிக்கவன் என்று சொன்னால் மிகையாகாது. பெண் பித்து பிடித்தவன் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு அவரை நாம் என்ன சொல்வது, தேவர்கள் என்று சொல்கிறோம். அப்படிப்பட்டவன் தான் இந்திரன். இந்த நாட்டியாச்சார் என்பவனை என்பவரிடம் சென்று இந்திரன் ஒரு சூழ்ச்சி செய்கிறான். என்ன சொல்கிறான் நாட்டியாச்சார்? நீங்கள் கற்றிருக்கும் நாட்டியம் மிக குறைவு, இன்னும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. அதனால் நீங்கள் சிவனிடம் சென்று நாட்டியம் கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் உங்களிடம் உங்களுக்கு சிவன் கற்றுத்தர மாட்டாரா என்று ஒரு சூழ்ச்சியை விதைக்கிறான். அப்பொழுது நாட்டியாச்சார் சொல்கிறார், சிவனோடு சேர்ந்து யாராலும் ஆட முடியாது. இரண்டாவது, அந்த அளவுக்கு நான் சென்று அவரிடம் கேட்கும் உரிமை இல்லை எனக்கு என்று சொல்லுவான். இல்லை இல்லை, உன்னை அவர் ரொம்பவும் மதிப்பார், நீ சென்று அந்த நாட்டியங்களை நீங்களும் கற்று தெரிந்து கொள்ளுங்கள். காரணம், அவரோடு சரிசமமாக ஆடக்கூடிய ஒரே நபர் நீங்கள் மட்டும் என்று அவரை இவன் தூண்டி விடுகிறார் இந்திரன். அப்பொழுது நாட்டியாச்சார் சிவனிடம் சென்று வேண்டுகிறான். ஒரு இடத்திலே நின்று கொண்டு, சிவபெருமானே, உங்கள் உங்களை காண விழைகிறேன் எனும் பொழுது சிவன் தரிசனம் தருகிறார். அப்பொழுது நாட்டியாச்சார் கேட்கிறார், உங்களோடு சேர்ந்து நான் நாட்டியம் ஆட வேண்டும், என் ஆசையை நிறைவேற்றி வைப்பீர்களா என்று கேட்கும் பொழுது சிவபெருமான் யோசிக்கிறார். சரி, ஏதோ நடக்க போகிறது என்பது தெரிகிறது, நடக்கட்டும் என்று நாட்டாட்சியாரோட சேர்ந்து இவரும் நடனம் ஆடுவார். ஒரு கட்டத்திலே நாட்டியாச்சாரால் சிவனுக்கு இணையாக நாட்டியம் ஆட முடியவில்லை.
காரணம், சிவனின் தாண்டவம் ருத்ர தாண்டவமாக மாறிவிடுகிறது. அப்பொழுது அந்த தாண்டவத்தை நிறுத்த முடியவில்லை. அந்த அளவுக்கு அவருடைய நாட்டியம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது உலகத்திலே அனைத்தும் நடுங்க ஆரம்பித்து விட்டது, குலுங்க ஆரம்பித்து விடுகிறது. அவரை சமாதானம் செய்ய, சாந்திப்படுத்த பார்வதி அன்னையும் வந்து அவரோடு சேர்ந்து நாட்டியம் ஆடுகிறார். இப்படி இருவருமாக மாற்றி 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 சிவதாண்டவம் ஆடுகின்ற பொழுது சிவனின் வேர்வையில் துளி ஒன்று கீழே விழ பூமியில் விழுந்து அது ஒரு குழந்தையாக உருவெடுக்கிறது. அப்பொழுது சிவனும் பார்வதியும் தங்கள் நாட்டியத்தை நிறுத்திக் கொள்கிறார்கள். அந்த குழந்தை பூமியில் பிறந்ததனால் பூமாதேவி வந்து அதை எடுத்துக்கொள்கிறாள். அப்பொழுது சிவனிடம் கேட்கிறார், இந்த குழந்தையை நான் வளர்க்கிறேன் என்னும் பொழுது சிவனும் சரி என்று சொல்கிறார். அப்பொழுது அந்த குழந்தையை லோகிதான் என்ற பெயர் வைத்து அழைக்கிறார்கள். அப்போ இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு இன்னொருவனும் போட்டியோடு வருகிறான். இந்திரன் பார்க்கிறான். வருபவன் அந்தகாசுரன், கண்கள் தெரியாமல் இரு பிறந்தவன். ஏனென்றால் அந்தகாசுரன் பிறந்தது அது ஒரு தனிக்கதை. இப்பொழுது அவனுக்கு பார்வை தெரியும். பார்வையை அவன் தவறு செய்யும் காலத்திலே சிவபெருமான் அவனுக்கு மனம் திருந்தியதினால் பார்வையை கொடுக்கிறார். அவன் வந்து சிவனிடம் வேண்டுகிறான், நான் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக உங்களுடைய அம்சமாக பிறந்திருக்கும் இந்த குழந்தையை நான் வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்வதி சிந்திக்கிறாள், இவனிடம் கொடுத்தால் இந்த குழந்தையின் நிலை என்னவாகுமோ என்று நினைக்கிறாள். காரணம் அசுரன். இப்பொழுது இந்திரன் மிகவும் பயப்படுகிறான். இவன் வளர வளர மீண்டும் நம்மைத்தானே எதிர்கொள்வான், நம்மைத்தானே எதிரியாக பார்ப்பார்கள் அப்படி என்று நினைத்து பயப்படுகிறான். ஒன்று பாருங்கள், அவன் வினைத்த விதை அவனையே கொல்லும் அளவிற்கு வருகிறது. சரி என்று அந்த குழந்தையை அந்தகாசுரனிடமே கொடுத்து விடுகிறான். அவன் எடுத்துக்கொண்டு சென்று வளர்க்க ஆரம்பிக்கிறான். அப்படி வளர்ந்து கொண்டு இருக்கிற காலத்திலே பலவிதமான சூழ்ச்சிகளை இந்திரன் செய்கிறான். அந்த அந்தகாசுரனுக்கும் கோபம் வருகின்ற மாதிரியும் அந்த லோகிதானுக்கும் சிவன் மீது கோபம் வருகின்ற வேலைகளை இவன் செய்கிறான். இப்படியாக இந்த லோகிதான் பெரியவனாகி வாள் வித்தைகளிலும் போர் பயிற்சிகளிலும் மிக திறமையாக வருகிற பொழுது இந்திரனை எதிர்த்து போராடுகிறான். இந்திரன் தோல்வி அடைகிறான். பல நேரங்களிலே இந்திரன் தோல்வியை தழுவுகிறான். தோல்வியை தழுவியதால் இந்திரனுக்கு இன்னும் அதிகமான கோபம் லோகிதான் மீது வருகிறது. அந்த சண்டை நடந்த பின் மறைமுகமாக லோகிதானை இந்திரன் தாக்குகிறான். அப்பொழுது அவன் சற்று நேரம் சுய நினைவிழந்து விழுந்துகிறான்.
கடல் ஓரத்திலே. அப்பொழுது தண்ணீர் தண்ணீர் என்று கேட்கும் பொழுது சங்கு சூடன் என்ற ஒரு அரசன் வந்து அவருக்கு தண்ணீர் கொடுத்து காப்பாற்றுகிறார். இந்த சங்கு சூடன் அப்படி என்றவரும் யார் என்றால், அவர் ஒரு பிறப்பினால் வந்தவர். அதாவது சங்கு சூடன் வந்து சிவபக்தன், அவனுடைய மனைவிதான் துளசி. அவர் பெருமாள் பக்தை, நாராயண பக்தை. அப்பொழுது இந்த சங்கு சூடன் என்றவர் இவனை காப்பாற்றி தன்னோடு அழைத்து செல்கிறார். அன்றிலிருந்து சங்கு சூடனோடு இந்த லோகிதான் வாழ்ந்து வருகிறான். மிக நட்போடு இருவரும் வாழ்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் இந்த லோகிதானை அழிக்க வேண்டும் என்று தேவர்கள் வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களை காப்பாற்றுபவன் சங்குசூடன். சங்குசூடனை யாராலும் அவ்வளவு சீக்கிரமாக அழிக்க முடியாது. காரணம், அவருடைய மனைவியான துளசி ஒரு துளசி மாலையை வேண்டி அவர் கழுத்தில் மாட்டி வைக்கிறார். அந்த கழுத்தில் அந்த மாலை இருக்கும் வரை அவரை யாரும் கொல்ல முடியாது. ஆனால் லோகிதானிடம் இருக்கும் உண்மையை சங்குசூடன் புரிந்து கொண்டதனால் அவன் பக்கமே அவர் ஆதரவாக இருக்கிறார். காரணம், லோகிதான் தேவர்களுக்கு எந்த விதமான தீங்கையும் செய்யவில்லை. இவர்களாக செய்யும் பொழுதுதான் அவன் இவர்களை ஒழிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். அந்த முடிவுக்கு சங்குசூடனும் ஒத்துழைப்பு தருகிறான். காரணம், லோகிதான் எந்த தவறும் செய்யவில்லை, அவனை இவர்களே தூண்டி விடுகிறார்கள் என்பதால். இப்படியாக இவன் இந்திரன் கலகம் சிவன் வரை செல்கிறது. சிவனிடமும் லோகிதானை பற்றிய அந்த தவறான தகவல்களை கொடுக்கிறான். இதற்குள் இவனுக்கும் சிவனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு லோகிதான் சிவனை காணுகிறான், பார்வதியையும் காண்கிறான், அவர்களுடைய குழந்தைகளை முருகன், விநாயகன் அனைவரையும் காண்கின்றான். பிறகு சிவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு ஆவல் ஏற்படுகிறது. அப்பொழுது சிவனின் ரிஷிகளில் ஒருவரான தத்திஷி மகரிஷியை சந்தித்து சிவனுடைய சரித்திரங்களை ஒவ்வொன்றாக கேட்டு கேட்டு தன் மனதிலே சிவனை பற்றிய முழு எண்ணங்களையும் வந்து விடுகிறது. ஆனால் அந்த குற்ற உணர்வினால், விரோத மனப்பான்மையினால் சிவனை கொல்வதற்கான வழிமுறைகளை தான் ரொம்ப மிக தெளிவாக தெரிந்து கொண்டோம் என்ற ஆணவம் வந்து விடுகிறது. அதனால் சிவனையே எதிர்த்து போராடும் ஒரு மனநிலைக்கு வந்து விடுகிறான். அப்பொழுது சங்குசூடனை அழைத்து கொண்டு போர் புரிய செல்கிறான். அப்பொழுது லோகிதானுடைய குருவாகப்பட்டவர், சிவனோடு யுத்தம் புரிவது சரியல்ல லோகிதான், நீ நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கிறாய், நம்ம பலசாலியாக இருக்கிறாய், நீ உன் மக்களை சந்தோஷமாக வாழ வைப்பதை மட்டும் பார், சிவனோடு யுத்தம் புரிய வேண்டாம், காரணம் அவர் அசுரர்களின் இறைவன் என்று சொல்லி இவ்வளவோ சொல்லி பார்த்தும் லோகிதான் கேட்கவில்லை. அதனால் அவ அவர்களோடு போர் புரிய வேண்டும் என்ற உறுதியோடு நிற்கிறான். அப்பொழுது ஒரு காலகட்டத்திலே சங்குசூடன் என்ன செய்கிறான் என்றால், லோகிதான், நான் யுத்தம் புரியும் பொழுது நீ என்னோடு சேர்ந்து யுத்தம் புரியக்கூடாது அவர்களை எதிர்த்து என்று சத்தியம் வாங்கிக் கொள்கிறான். காரணம், நான் சிறந்தவன், அவர்களை அழிக்க வல்லவன் என்று சொல்லி யுத்தம் தொடங்கி சங்குசூடன் யுத்தம் புரிகிறான். சங்குசூடனை எதிர்கொள்ள எந்த சிவகணங்களாலும் முடியவில்லை, நாராயண கணங்களாலும் முடியவில்லை. அப்பொழுது அவன் கழுத்தில் இருக்கும் அந்த மாலையை எடுத்தால் மட்டுமே அவனை கொல்ல முடியும் என்று நாராயணன் உணர்ந்து கொண்டு இவன் யுத்த பூமியிலே இருக்கிற நேரத்திலே சங்குசூடன் போலே சென்று ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி விடுகிறார். அப்படியாக அவர் அங்கிருந்து மீண்டும் அந்த பெண்ணுடைய சக்தி குறைவதற்காக செய்துவிட்டு இங்கே வருகிறார். இங்கே வந்து அவனிடம் சவால் விடுகிறார். உன்னால் முடிந்தால் உன் கழுத்தில் இருக்கும் துளசி மாலையை தூக்கி எறிந்து விட்டேன், எங்களுடன் யுத்தம் புரி அப்படி என்று சொல்கிறார். அப்பொழுது அவனுக்கு கோபம் வந்து அந்த மாலையை எடுத்து வீச எத்தனைக்கும் பொழுது லோகிதான் சொல்கிறான், அரசே, அதை எடுத்து வெளியிலே போடாதீர்கள், உங்களிடம் சூழ்ச்சி செய்கிறார்கள் உங்களை கொல்வதற்கு என்று எவ்வளவோ சொல்லியும் சங்குசூடன் கேட்காமல் அதை எடுத்து வீசி விடுகிறான். வீசி விடும் பொழுது இந்த சங்குசூடனை சிவபெருமான் திரிசூலம் எய்து அழித்து விடுகிறான். ஆக சங்குசூடன் மரணம் அடைந்து விடுகிறான். அப்பொழுது சங்குசூடன் சுதாமா என்ற உருவத்திலே வருகிறான். சுதாமா என்பவர் யார் என்றால் கிருஷ்ணனோடு நண்பனாக வாழ்ந்த அந்த நபர். அவர் ஏழ்மையாக இருக்கிற காலத்தில் உருண்டைகளை கொடுத்து அந்த நண்பன் அவர். அவர்தான் சுதாமா இந்த உருவத்திற்கு வர காரணமாக இருந்தார்கள். அந்த சுதாமாக அவர் வந்து இறைவனை வேண்டிக் கொண்டு அவர் மறைந்து விடுகிறார். ஆக சங்குசூடனுக்கு மோட்சம் கிட்டி விடுகிறது. இதை சற்றும் எதிர் எதிர்பார்க்காத, ஏற்றுக்கொள்ள முடியாத லோகிதான் பெரும் வாக்குவாதங்களை செய்கிறான் சிவனோடும். இப்படியெல்லாம் ஏமாற்றி தான் நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டுமா, அப்படி என்றால் இது வந்து தர்மமா என்றெல்லாம் கேட்கும் பொழுது சில காரியங்கள் சில காரணங்களுக்காக நடக்கிறது. இதில் சரியானது எது, சரி அற்றது எது என்பதற்கு அங்கே வேலை இல்லை என்று அவரும் பல விஷயங்களை புரிய வைக்கிறார். நீ என்னுடைய சிவாம்சம், என்னுடைய அம்சமானவன், நீ நல்ல முறையிலே சென்றிருந்தால் உனக்கும் இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்திருக்காது. நீ துஷ்டர் துஸ் துஷ்டர்களோடு சேர்ந்ததனால் இந்த பிரச்சனை என்று சொல்லும் பொழுது, இவ்வளவும் செய்தவன் இந்திரன் அல்லவா அப்படி என்று சொல்லும் பொழுது சிவபெருமான் சொல்கிறார், இந்திரன் தான் எல்லா காரணங்களுக்கும் இந்திரன் மட்டுமே காரணமாவான். இதை இந்த இந்திரனை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு நாராயணனை சார்ந்தது என்று சொல்லுகிறார். இப்படியான வாக்குவாதங்கள் நிறைய விஷயங்களை சிவபெருமான் லோகிதானுக்கு புரிய வைத்த உடனே லோகிதான் எனக்கு முக்தி தாருங்கள் என்று சிவனிடம் வந்து விடுகிறான். அப்பொழுது அவனிடம் அவனிடம் இருந்த அத்தனை ஆயுதங்களையும் கீழே போட்டுவிட்டு எனக்கு முக்தி தாருங்கள் சிவனே என்று இரண்டு கைகளையும் நீட்டி வேண்டுவான். அப்பொழுது திரிசூலத்தால் அவனை அழித்து அவனுக்கு முக்தியை முக்தி நிலையை கொடுக்கிறார். இதுதான் ஒவ்வொரு காலத்திலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் என்பதை அன்றே சிவபுராணமாக எழுதினார்கள், சொன்னார்கள். இவை அனைத்தும் நடந்ததா என்பதை விட எந்த காரணத்திற்காக இது சொல்லப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் எதோ எப்பொழுதுமே வந்து அந்த காரியம், அந்த கதையினுடைய பொருளை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். ஆனால் இது எப்படியாக மாறிவிட்டது என்றால் அத்தனை கதைகளும் உண்மையான நிகழ்வுகள் என்று திணிக்க வரும்பொழுதுதான் இது வேறு மாதிரியாக சென்றது. காரணம், நான் இதை சொன்னால் தவறாக தவறான ஒரு புரிதல் ஏற்படும். இதற்கென்றே சிலர் பிறந்தார்கள். இந்திரனை போன்றவர்கள் பிறந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் இன்றும் நாம் இந்த மாதிரியான கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நான் சொல்வதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். இந்திரனை சார்ந்தவர்கள், அந்த வம்சத்தில் பிறந்தவர்கள் இன்றும் நம்மை எல்லாம் ஆட்டி படைக்கிறார்கள் என்றால் இன்னும் நாம் எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நியாயம் நியாயம் மட்டுமே என்றும் சத்தியம் மட்டுமே வெல்லும். இவர்களால் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. இவை அத்தனையும் அரசியல் ஆதாயத்திற்காக செய்பவர்கள், தங்களை காத்து கொள்வதற்காக செய்பவர்கள். தமிழக மக்கள் மற்ற மாநில மக்களை விட மிகவும் விழிப்புணர்வாக இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை எனக்கும் ஆழமாக இருக்கிறது. எனவே நாம் முன்னேறுவோம், வாழ்க்கையில் ஆனந்தமாக வாழ்வோம். நம் நமக்குள் ஆன்மீகமும் இருக்கிறது, அதே நேரத்திலே விழிப்புணர்வும் இருக்கிறது. எது சரி எது சரியில்லை என்று பிரித்து பார்க்கும் பக்குவமும் இருக்குது. கண்ணை மூடிக்கொண்டு ஒருவர் பின்னால் செல்லும் வழக்கத்தை நாம் விட்டுவிட்டோம். எனவே அந்த நிலையோடு நாம் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
Yeah.